ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் கிரேப் ஜாம் செஞ்சுருக்கோம். ஸோ கிரேப் வச்சு homemade ஜாமு, ஆர்டிஃபிஷியல் கலரோ ஃப்ளேவரோ இல்லை ப்ரெஷர் வெயிட்டோ இல்லாமல் ரெடி பண்ண இந்த ஜாம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலையே இந்த ஜாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். சூப்பரான இந்த ஜாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக நம்ம கடையில் எப்படி வாங்கணுமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த ஜாமு. ஸோ நம்ம ஜாம் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸோ எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிரேப் வச்சு homemade jam செய்யலாம். ஸோ அதுக்கு நான் ஒரு அரை கிலோ கிரேப் வாங்கியிருக்கேன். இந்த கிரேப்பை நல்லா அலசிட்டு உதிரி உதிரியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த அந்த சீடு இதுக்குள்ளே கூட இருக்கக்கூடாது, காம்பு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வைக்கணும். ஒரு இட்லி சட்டியில் தண்ணியை வச்சுட்டு அதுக்குள்ளே உள்ள வலையை வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கிரேப்பை வச்சு உள்ளே இறக்கி விட்ருங்க. இது நல்லா வேகட்டும். ஸோ இது ஆவிலேயே வேகணும். கிரேப் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆறணும். நம்ம ஆறுறதுக்குள்ளே அதில் போட வேண்டிய இனிப்பு, இனிப்புக்கு நான் கல்கண்டு எடுத்திருக்கேன். ஸோ கல்கண்டு இல்லை சர்க்கரை நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கல்கண்டு போட்டோன்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் நல்லாவும் இருக்கும். சர்க்கரையை விட கல்கண்டு நல்லது. ஸோ அதுக்காக நான் கல்கண்டு எடுத்திருக்கேன். நான் இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கல்கண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து அரை கிலோ கிரேப்புக்கு நூற்றி ஐம்பது கிராம் கல்கண்டு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். கல்கண்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கிரேப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நம்ம கல்கண்டு அரைச்ச இந்த மிஷின்லேயே மிக்சி ஜார்லேயே போட்டு இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கிரேப்பும் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. இப்போ இந்த அரைச்சிட்டு வந்த இந்த கிரேப் இதில் போட்டுக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதோட இந்த அரைச்சி வச்சுருக்க பொடி பண்ணி வச்சுருக்க கல்கண்டும் இதில் போட்டுக்கலாம். இப்போ கல்கண்டுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஜாம் வந்து நீங்கள் கல்கண்டில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
அரை எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு விட்டுக்குங்க. ஸோ இனிப்பு புளிப்பு இதெல்லாம் கலந்து இருக்கிறது தான் ஜாம். ஸோ நமக்கு கிரேப்பில் ஆல்ரெடி இனிப்பு புளிப்பு இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு தன்மை வர்றதுக்காக இந்த அரை லெமனை மட்டும் பிழிஞ்சு விட்டால் போதும். இப்போ இதை நம்ம நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த ஜாம் பதம் வர்ற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வர வர இது நல்லா சுண்டி நமக்கு ஜாம் பதத்துக்கு வரும். சூப்பராக திக்காயிட்டே வருது பாருங்கள். திக்காக ஆக அந்த ஜாமுடைய கண்டிஷனுக்கு கரெக்டாக வந்துட்டுருக்கு பாருங்கள். நம்ம இதில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ இல்லை கலரோ சேர்க்கல. ஒரிஜினல் நம்ம அந்த கிரேப்புடைய கலரு அதே அந்த கிரேப்புடைய ஃப்ளேவர் மட்டும்தான் இதில். ஸோ சூப்பரான ஹோம்மேட் ஜாமு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வெளியிலேருந்து ஜாம் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம ஒரு அரை கிலோ கிரேப் வாங்கினாலே இந்த அளவுக்கு ஜாம் ரெடி பண்ணலாம். நல்லா சூப்பராக ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு ஜாமுடைய திக்னஸ் தெரியுதா? ஸோ இதை நம்ம இன்னும் ஆறின பிறகு இன்னும் நல்லா அந்த ஜாமுடைய அந்த திக்னஸ்க்கு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். கிரேப் வாங்கணுமா, ஜாம் ரெடி பண்ணணுமா, வச்சோமான்னு இருக்கலாம். குழந்தைங்களுக்கும் வீட்லேயே ஹோம்மேடு ஜாம் வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம வெளியிலேருந்து ஜாம் வாங்கும்போது அதோட ரேட்டும் ஜாம் வந்து என்ன நல்ல குவாலிட்டியான ஜாமான்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இதை நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இந்த காலி ஆகுற வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த ஜாம் வந்து நம்ம வந்து ப்ரெஷர் வெயிட் எதுவும் கலக்காமல் ரெடி பண்ண ஜாம்ன்றதுனால ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியில் கெடாமல் இருக்கலாம், கெடாமல் இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. தேவையானப்போ எடுத்து வெளியில் வச்சு சாப்பிடுங்க. ஸோ அருமையான டேஸ்டியான கிரேப் ஜாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.